அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்துங்க, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. பத்து நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. நல்ல தோல் இலக்கம், குணத்தில் தங்கமான மாடுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, சினை ஒன்பது மாதம், கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. கன்று போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு சாயங்காலம் நாலு ஒரு எட்டு லிட்டர் கறந்துருக்குதுங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவுறதுக்கு அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குங்க. வீடியோக்காக நம்ம தனித்து கட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் போய் நின்று நீவுனீங்கன்னா எந்த இடத்துல வேணாலும் எப்படி வேணாலும் நீவலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, ஒரு நாலு நாள் எட்டு லிட்டரில் கிர் ரெட் சிந்தி கிராஸ் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாம். மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். பிடிச்ச மாடுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்புகிறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான், கழுத்து கட்டி முதல் கண்டு பு புதுசு போட்டு தான் அனுப்புகிறோங்க. தெளிவான மாடு, நல்ல தோல் நைஸோடு இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. விலை அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. மாடுகள் தொடர்பாக என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கிங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு ஒரு மாட்டை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சூழல் வேண்டான்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். நீங்கள் காலதாமதமாக ஒரு விஷயம் சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. முதல் ஈத்துங்க, ரெண்டு பல்லுங்க, நாலு மாதம் சினைங்க, ஒரு தெளிவான மயிலை கிடாரிங்க. ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, நாலு மாதம் சினைங்க, ஒரு குவாலிட்டியான மயிலை கிடாரிங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. தலையீத்தில் ரெண்டு பல் கிடாரி, ஒரு நாலு மாதம் சினை அப்படின்னா தாரா உங்களுக்கு நாலு மாதம் சினையில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. சினைக்கு உத்தரவாதம்ங்க. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், ரெண்டே பல்லு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஒரு தெளிவான கிடாரி, விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல நிறக்காலுங்க, பியூர் மயிலையாக இருக்குதுங்க. குணத்துலேயும் ரொம்ப சாதுவாங்க, சாதுவான கிடாரிங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சாகிவால் ரெட் சிந்தி கிராஸ் கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. தரமான சாகிவால் ரெட் சிந்தி கிராஸ் கிடாரி கன்றுங்க. சாகிவாலுக்கும் ரெட் சிந்திக்கும் கிராஸுங்க. கண்ணுக்கு வயசு எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எட்டு பால் பால் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா கறக்கூடிய மாடாக வந்து சேருங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதம் வயசு. கிர்ரும் மன்னிக்கோங்க ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸு. கண் தெளிவான கண், சுழி சுத்தமாக இருக்குது. எட்டு பால் பல்ல தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, மாடுகள் கன்றுகளை பாருங்கள், தேர்வு செய்யுங்க. பிடிச்ச மாட்டுக்கு மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க. நல்ல பெருவெட்டில் வண்டி இருந்தாட்டு இருக்கக்கூடிய ஒரு காராம்பசு கிடாரிங்க. ரெண்டே பல்லு, சுழி சுத்தம். காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு முப்பது நாள் தான் ஆகுதுங்க. நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. வெளார கொம்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு, காம்புகள் நாளும் கருப்புங்க. சந்தை மதிப்பாக சினையே இல்லை. இதே கண்டிஷனில் சந்தை மதிப்பில் நம்ம கொண்டு போனால் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஐம்பத்தையாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு பெருவெட்டு கிடாரிங்க. ரெண்டு பல்லு, முதல் ஈத்துங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி முப்பது நாட்கள் ஆகுதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நாலு காம்புகளுக்கு இடையில மட்டும் சின்னதாக வெள்ளை புள்ளி வந்து ஒரு ரெண்டு இடத்துல இருக்குங்க. மற்ற எந்த இடத்துலையும் மறை, கடைக்கன் புள்ளி அப்படி எதுவும் இருக்காதுங்க. ஆனால் டாப் கிளாஸான கிடாரிங்க. ஆனால் ரெண்டு பல்லில் ஒரு காங்கேய மாடு, பல் சேர்ந்த மாடு என்ன நீள உயரம் இருக்குமோ அந்த நெட்டு நீளத்தில் இருக்குங்க. தெளிவாக இருக்கும். குணத்துலேயும் ரொம்ப தங்கமாக இருக்குங்க. இன்னும் நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது கிடாரி ஒரு மணல் வண்டிக்கு ஓட்டுற எருது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பெருவெட்டாக மாறுங்க. தரத்தில் இருக்குது, குணத்தில் இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. கர்ப்பப்பை நூறு சதவீதம் நல்லா இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. விற்பனை விலை அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, தாராளமாக நீங்கள் மாட்டை செக் பண்ணுங்கள், பிடிச்சி பாருங்கள், பல்லு சுழி குணம் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. நம்மளும் வாங்குகிற இடத்துல ஒன்றுக்கு ரெண்டு தடவை எல்லாமே செக் பண்ணி தான் நம்ம வந்து மாட்டை வந்து தேர்வு செஞ்சு நம்ம இடத்துக்கு கொண்டு வர்றோங்க. இங்கே வந்தாலும் கால்நடை மருத்துவரை வர சொல்லி தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு விடுறோம். மூக்கணாங்கயிறு, கொம்புக்கிட்டி இதெல்லாம் மாற்றிருக்கிறோம். கிடாரி வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதாங்கிறத கால்நடை மருத்துவரை வச்சு கர்ப்பப்பை செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம பதிவாகவே கொண்டு வர்றோங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் நம்ம இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து தான் ஒவ்வொரு பதிவுமே நம்ம வந்து விற்பனைக்காக கொண்டு வர்றோம். அது முடிந்த வரைக்கும் எல்லாமே செக் பண்ணிடுறோம். வாங்குறவங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். பிடிக்கலையா ஒரு அரை மணி நேரத்தில் கூப்பிட்டு சொல்லி அந்த அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கிங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து காலதாமதமாக மாடு வேண்டாங்கிற தகவல் சொல்ல வேண்டாங்கிறத நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க. சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று காலை ஈனிய காளை கன்றுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய கன்று தான், காளை கன்று. சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. நம்ம காலதாமதமாக கறக்கிறனால பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு லிட்டருக்கு பக்கமாக இருந்ததுங்க. இயல்பான கறவை ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பத்து லிட்டர், அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு வரைக்கும் கறக்கலாமுங்க. ஈத்து முனா நீத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. கன்று நேற்று காலை தான் ஈனுச்சுங்க. சீம்பால் தான் இருக்குதுங்க.
மிஷின் கறவையிலையும் கறக்கலாம், கை கறவையிலையும் கறக்கலாம், கால் அணைக்காமல் கறக்கலாம். முக்கியமாக நல்லா கறக்கிறதுக்கு ரெண்டு கையில் பிடிச்சி கறக்கிறதுக்கு ஜம்முன்னு இருக்குங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளியோடு இருக்குதுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. ஈத்து முனான் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து குறையாது, அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். இப்போ நம்ம கறக்கிறது கூடுதலாக கறக்கிற மாதிரி வீடியோவில் இருக்குது. ஆனால் அவ்வளோ கறவை இருக்காதுங்க. இயல்பான கறவை அஞ்சு ப்ளஸ் அஞ்சுங்க. இந்த மாதிரியான நல்லா கறக்கக்கூடிய மாடுகள் உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா அதனுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது, பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. உங்கள் இடத்துக்கு வருதுங்களா, ஒரு ஐந்து நாட்களுக்கு காலையில் ஒரு கிலோ, சாயங்காலம் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரைங்க, ஒரு ஐம்பது கிராம் கல்லுப்பை கலந்து தண்ணி வைங்க. முதல் நாள் வந்து வரத்தீவனம் வைக்கோல் சோளத்தட்டு கொடுங்க, பசுந்தீவனம் கொடுக்காதீங்க. ஏன்னா வண்டியில் வந்ததுக்கும் பசுந்தீவனத்தை கொடுத்து ஏதாவது வந்து செரிமானம் சேரலின்னா உடனே வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும். வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதுன்னா மாடு ரொம்ப உடஞ்சி போயிடுங்க. எதுக்கு நாட்டு சர்க்கரை தண்ணி வைக்க சொல்கிறோம் அப்படின்னோம்னா, நாட்டு சர்க்கரையை வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் தண்ணியில் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு ஐம்பது கிராம் கல் போட்டு நல்லா கலக்கி விட்டு வைங்க. உடல் சோர்வு இருந்தாலும் கால்சியம் குறைபாடு ஏதாவது இருந்தாலும் உடனடியாக அது வந்து நாட்டு சர்க்கரை கொடுக்குறனால குறையுங்க. இதையும் மீறி மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறக்கக்கூடிய மாடுகளுக்கு கால்சியமோ இல்லை வந்து குளுக்கோஸ் லெவல், சுகர் லெவல் குறையுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கிளிசரின் ஐபி அப்படின்னு வந்து உமிழ்நீர் மாதிரி ஒரு ஜெல் இருக்குங்க. மெடிக்கலில் இரநூறு கிராம் நானூறு கிராம் அளவீட்டில் கிடைக்குங்க. அதை நானூறு கிராம் ஜெல்லை வாங்கிட்டு வந்து பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரையும் ஐம்பது கிராம் கல் போட்டு டெய்லி ஒரு நானூறு கிராம் மூணு நாள் நாலு நாளைக்கு வைங்க. அந்த பிரச்சனை எளிமையாக சரியாகிருங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த புரிதல் இருக்கிறது இல்லைங்க. நான் அதிகமாக கறக்கிற மாடு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டதுன்னா அதுக்கு வந்து கால்சியம் லெவல் குறையலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவல், குளுக்கோஸ் லெவல் குறையலாமுங்க. குளுக்கோஸ் லெவல் குறையுது அப்படின்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா மூக்கு வறண்ட மாதிரி இருக்கும், சலவாய் வந்து ஒழுகுற மாதிரி இருக்கும், மாடு வந்து சரியாக தீவனம் தண்ணி எடுக்காது. அதற்கான காரணம் உடம்புல சர்க்கரையோட அளவு குறையிறது தான் காரணம்ங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி என்னன்னே யாருக்கும் தெரியாதுங்க. ஆனால் கடந்த ஒரு ஐந்து டு பத்து வருடங்களாக இந்த சுகர் லெவல் குறையிறது, குளுக்கோஸ் குறையிறதெல்லாம் வந்து மாடுகளுக்கு கொடுக்குற தீவன முறையினுடைய மாற்றத்தினால கண்டிப்பாக அந்த விஷயத்தை நம்ம பின்பற்ற வேணுங்க. எப்படி நாம் இன்றைக்கி வந்து மருத்துவமனைகள் நமக்கு வந்து மக்களுக்கு வந்து அதிகமாகி எல்லா மருத்துவமனையும் நிரம்பி வழியுதோ, கால்நடைகளுக்கான உணவுலையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரசாயனம் கலந்த உரத்தினால விளைவிக்கிற பயிர்கள் தான் பெரும்பாலும் இருக்குதுங்க. இப்போ அதனுடைய உணவு முறை மாறும்போது அதனுடைய உடலில் தேவையான சத்துக்கள் வந்து இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி குறைபாடுகள் வரத்தான் செய்யுதுங்க. அதனால் இதெல்லாம் அடிப்படையான ஒரு விஷயங்க. அந்த கிளிசரின் ஐபிங்கிற ஜெல்லு இரநூறு கிராம் டு நானூறு கிராம் பாட்டிலில் கிடைக்கும், உமிழ் நீர் மாதிரி இருக்கும். அதை ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் தண்ணியில் கலந்து நாட்டு சக்கரை ஒரு கிலோ போட்டு ஐம்பது கிராம் கல் போட்டு ஒரு நாலு நாளைக்கு வச்சா இந்த பிரச்சனைகள்லாம் ரொம்ப எளிமையாக சரி சரியாகுங்க. இந்த மாதிரியான அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் இந்த பதிவு வந்து நம்ம இந்த விளக்கத்தை சொல்லிட்டு விலை விவரம் சொல்லணும். கேட்குறவங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை முழுமையாக கேட்டுட்டு ஒரு முடிவு எடுக்கணுங்கிறக்காக தான் நம்ம சொல்கிறோங்க. தெளிவான மாடு, குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம், ஈத்து மூணா நீத்துங்க. பால் ஒரு நாளைக்கு பத்து டு பன்னிரெண்டு லிட்டர் கறவை இருக்குங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டுங்க. பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குதுங்க. சீம்பாலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறை முறைன்னு ரொம்ப டைட்டாக இருந்ததுங்க. அது உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். வந்து ரெண்டு நேரம் பீச்சு பார்த்து கூட நீங்கள் கொண்டு போகலாம். கை கறவையிலையும் கறக்கலாம், மிஷின் கறவையிலையும் கறக்கலாம். விற்பனை விலை எழுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலை ஈத்துங்க, கிர்கிடாரிங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலை கண்ணுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இடது கால் வந்து ஒரு கால் வந்து சுண்டு காலுங்க. அது வந்து இன்னும் வந்து ஒரு சினையாகும்போது நிறை சினையாக ஆக சுண்டுகால் வந்து அதிகமாகும். மறுபடியும் கன்று போட்டு ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் அந்த சுண்டுகால் வந்து அப்படியே இருக்கும். அப்புறம் அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருங்க. சுண்டுகால் இருக்கிற மாடுகள் காலை வந்து விஸ்குன்னு எடுக்காதுங்க, பாலுக்கு உதைக்காது, தொந்தரவு பண்ணாதுங்க. அதை நரம்பு கால்நடை மருத்துவரை வர சொல்லி நரம்பு வெட்டணும் அப்படின்னா கூட அந்த நரம்பு வந்து வெட்டி விட்டோம்னா அந்த சுண்டுகாலுங்கிறதே அறவே இல்லாமல் போயிடும். அது வந்து ஒரு பத்து நிமிஷம் விஷயந்தான். ஆனால் கன்று போட்டு ஒரு முப்பது நாள் கழித்து பண்ணும்போது மாட்டுக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்குங்க.
கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நாலு பல்லு தலையீத்து கிர் கிடாரி, பத்து நாள் ஆன கிரு கன்று, காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு எட்டு லிட்டருக்கு குறையாதுங்க. அதிகபட்சம் பத்து லிட்டர் பால் வருங்க. பால் தேவை இருக்குது, ஒரு பத்து லிட்டர் கறவையில் மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த சுண்டுகாலுங்கிறது இப்போ இருக்குதுங்க. இன்னொரு இருபது நாள் கழித்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். நமக்கு தேவைப்பட்டதுன்னா இருபது நாள் கழித்து நரம்பு வெட்டுற நாள் வெட்டிக்கலாம். ஆனால் காலை வெச்ச காலை பால் கறந்து எந்திரிக்க வரைக்கும் எடுக்காதுங்க. பாலும் சுண்டுகால் மாடு அதிகமாக இருக்குங்கிறது நம்ம ஊரில் வந்து அது குறிப்பாக சொல்லுவாங்க. பால் தேவைக்காக நல்ல குவாலிட்டியான மாடு தேடுறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு தலையீத்து கிர் மாடுங்க.